ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான வானிலை செய்திகள். தமிழ்நாட்டிற்கு அடுத்த இரண்டு நாட்களுக்கு ரெட் அலர்ட் இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக கோடை மழை பெய்து வரும் நிலையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு தமிழ்நாட்டிற்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்தது. அதிலும் வெப்ப அலை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் சுமார் நூற்றி பத்து டிகிரிக்கு மேல் வெப்பம் பதிவாகி இருந்தது. ஈரோடு போன்ற மாவட்டங்களில் நூற்றி பன்னெண்டு டிகிரி அளவுக்கு வெயில் வாட்டி வதைத்து வந்தது. சென்னையில் நூற்றி ஐந்து டிகிரிக்கு உள்ளாகவே வெயில் இருந்து வந்தது. எனினும் வெப்ப அலை கடுமையாக இருந்த காரணத்தினால் மக்கள் அனைவரும் கடுமையாக அவதி அடைந்து வந்தனர். இதனிடையே கோடை மழை மேலும் வெப்ப அலையும் சேர்ந்து இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் அறிவிப்பு வெளியானது. அதேபோல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்து வந்தது. சென்னையில் கடந்த சில நாட்களாகவே ஒரு சில பகுதிகளில் மட்டுமே லேசான மழை பெய்து வந்தது. இதன் காரணமாக கோடை வெப்பம் தணிந்து சில பகுதிகளில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் நல்ல மழை பெய்து வருகிறது. இதையடுத்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதி கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போவதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்தது. அதன் முன்னோட்டமாக மே இருபதாம் தேதி கேரளாவில் மிக மிக கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இருபதாம் தேதி அங்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தென்மேற்கு வங்கக்கடலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து அது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனால் வருகின்ற பத்தொன்பது, இருபது ஆகிய இரண்டு நாட்கள் தமிழ்நாட்டில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறி தமிழ்நாட்டிற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மே பதினெட்டு, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று நாட்கள் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. இத்துடன் இன்றைய வானிலை செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.